நிகழ்ச்சியில் ஏகப்பட்ட பேச்சாளர்கள் இருக்காங்க வழக்கமாக ஓரிருவர் பேசுவது அவங்க ஒரு ஒரு ஒருத்தர் ஒரு மணி நேரம் பேசக்கூடிய தெளிவும் தகுதியும் உள்ளவர்கள் ஆனால் இதை ஒரு ஒற்றுமையை காண்பிக்கும் விதமாக ஒட்டுமொத்தமாக திரட்டணும்ட்டு பாலி பாலிட்டிக்ஸ் எல்லோரையும் அழைச்சிருக்கோம் இந்த கருத்துடையவர்களை அந்த வகையில் அவர்களுடைய அவருடைய கருத்து சுருக்கமாகவும் நீங்கள் பெரும்பெயிற்சி எதிர்பார்க்காதீங்க நேரடியாகவும் உங்கள்கிட்ட இருக்கும் அந்த வகையில் இந்த நிகழ்ச்சி ஆரம்பிப்போம் முதல்ல எங்களுடைய தலைவர் திருஞானம் ஐந்து தொலைக்காட்சிகளில் முன்னணி தலைமை பொறுப்பில் இருந்தவர் சமீபத்திய பத்திரிகை மன்ற தேர்தலில் கிரியா ஊக்கியாக இருந்து அந்த அந்த தேர்தலை நடத்தி செய்து முடித்தவர் இதழான புன்னகை என்ற நிறுவனர் அவர் தமிழ்நாடு ஸ்கூல் எஜுகேஷனுடைய யூடியூப் சேனலுக்கு கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட யூடியூப் வீடியோக்களை வழங்கி வருபவர் திருஞானம் மேடைக்கு அழைக்கிறேன் ஏரடா இந்த மீட்டிங்கோட பர்பஸையும் மத்ததியையும் எடுத்து சொல்லமார் கேட்கிறேன். வரேன் சார். அனைவருக்கும் வணக்கம். ஒரு மிக முக்கியமான நிகழ்வு. அது தமிழ்நாடே கொந்தளிக்க வேண்டிய ஒரு பிரச்சனை. ஆனா மக்களிடம் சரி, માનவச் செல்வங்களிடமும் இந்த விழிப்புணர்வு இல்லாதனால அந்த விழிப்புணர்வை தொடங்கி வைக்கிற நிகழ்வை இன்னைக்கு செய்துட்டிருக்கோம். இதல கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மூன்று வாரங்களுக்கு முன்பாக கல்வியாளர் திரு ஜெயபிரகாஷ் காந்தி முதல்ல என்னிடம் பேசினார் அவர் வந்து தொலைக்காட்சிகள்லேயும் இதை பற்றி பேசியிருந்தார் அதற்கு முன்பாகவே இந்த யூஜிசி திருத்தங்கள் வந்த உடனே நம்முடைய முதல்வர் அவர்கள் இந்தியாவிலே முதல் முறையாக ஸ்ட்ராங்காக ஒரு கண்டனம் கொடுத்தார் தான் கொடுத்தது மட்டுமல்ல தமிழ்நாடு சட்டப்பேரவையே ஒரு கண்டன தீர்மானம் கொடுக்க வச்சார் ஆச்சரியமான வகையில் அதிமுக உள்ளிட்ட அனைத்து கட்சிகளும் பாமக உள்ளிட்ட கட்சிகள் அனைவரும் இணைந்து குரல் கொடுத்த ஒரு நிகழ்வு அது ஆனாலும் அந்த விழிப்புணர்வு முதல்வர் ஸ்ட்ராங்கான ஒரு கண்டனம் கொடுத்த பிறகும் அதனுடைய ஃபாலோப்ஸ் குறைவாக இருக்குது அது அதனால தான் குறிப்பாக இந்த எம்எல்ஏ திரு எழிலரசன் அவர்களோடு நான் கேட்டுக்கொண்டதெல்லாம் மாணவரிடம் இதை கொண்டு சேர்க்கணும் என ஃபிஃப்த்துக்குள்ளே அதிகபட்ச இமெயில்ஸ் இங்கேருந்து போகணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன் அதுக்கு முன்னாடி நிகழ்ச்சியை பற்றி ஒரு சின்ன விளக்கமும் கொடுத்துறேன் இரண்டு திருத்தங்கள் இரண்டு டிராஃப்ட்ஸ் இரண்டு அபாயங்கள் ஒரு வேண்டுகோள் இதான் நான் சொல்ல போகிற இந்த சப்ஜெக்ட் சரியா இரண்டு திருத்தங்கள் யூஜிசி டிராஃப்ட்ஸ் பற்றி புரிஞ்சுக்கோங்க ஃபர்ஸ்ட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு யூஜி பிஜி மாணவர்களுக்கான ஸ்டாண்டர்டைசேஷன் என்ற ஒரு டிராஃப்ட் ஒரு மோசமான டிராஃப்ட் என இதை பற்றி அதிகம் பேசப்படாமலே போய்ட்டுருக்கு அந்த டிராஃப்டோட அடிப்படை என்னன்னா இந்தியா முழுக்க நுழைவு தேரோ கட்டாம கட்டாயமாக்குறாங்க இனி ஸ்கூல் முடித்து காலேஜ் போனால் எந்த காலேஜ் போனாலும் எந்த டிகிரிக்கு போனாலும் ஒரு காமன் என்ட்ரன்ஸ் டெஸ்ட்டுன்னு கொண்டு வராங்க இன்னைக்கு நீட்டுக்கே நம்ம இவ்வளோ கொதித்தோம் இப்போ நீட்டு வந்து வெறும் மெடிசன் ஃப்யூச்சரில் என்ஜினியரிங் ஆர்ட்ஸ் வெட்டினரி எங்கே போனாலும் ஒரு காமன் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் கொண்டு வரப்போகிறான் இது வந்து கிராமப்புற மாணவர்களை பின்தங்கிய குடும்பத்து மாணவர்களை பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மாணவர்களை மிக கடுமையாக பாதிக்கப்படக்கூடிய ஒரு விஷயம் ஏன்னால் இன்றைக்கு ஒன்றிய ஆட்சியாளர்கள் என்ன நினைக்கிறாங்க குறிப்பிட்ட பிரிவினர் மட்டும் எஜுகேஷன் அவங்களுடைய ஒரே ஏரியாவாக இருக்கணும் வேறு யாரும் இந்த ஏரியாவுக்குள்ளே வரக்கூடாதுங்கிறது தான் அவங்களுடைய நோக்கமாக இருக்குது அதற்காக செய்யப்படக்கூடிய ஒரு மோசமான திருத்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிராஃப்ட் பிஜி யூஜி மாணவர்களுக்கான ஸ்டாண்டர்டைசேஷன் டிராஃப்ட் இரண்டாவது திருத்தம் இப்போது ஜனவரியில் கொண்டு வந்திருக்கிறாங்க ஜனவரி பிகினிங்கில் கொண்டு வந்திருக்கிறாங்க இது வந்து பேராசிரியர்கள் வைஸ் சான்சலர்ஸுக்கான தகுதி பற்றிய டிராஃப்ட் இது என்ன சொல்லுது பேராசிரியர்கள் பேராசிரியர் அனுபவம் இல்லாமல் இருந்தால் கூட உள்ள பேராசிரியர் ஆக்கிரலாம் அப்படின்னா என்ன பண்ணுவான் ரிலையன்ஸ்லேருந்து அதானி குரூப்லேருந்து நிறைய ப்ரொஃபஸர்ஸ் வருவாங்க ப்ரொஃபஸர்ஸ் வர மட்டும் இல்லை விசிஸே அப்படி கொண்டு வரலாம் அவங்களுக்கு எந்த முன் தகுதியும் தேவையில்லை பேராசிரியர் பணி அனுபவமே தேவையில்லைன்னு கொண்டு வராங்க இதனுடைய நோக்கம் ஃபைனல் நோக்கம் என்னென்னா ஒன்று கார்பரேட்டைசேஷன் பெரிய கார்பரேட் முதலாளிங்க அவங்களோட வேண்டிய ஆட்களெல்லாம் விசியாக கொண்டு வந்து வச்சிருவாங்க அதை விட மோசம் சங்கிகள் நீங்கள் உங்களுக்கெல்லாம் தெரியும் ஒரு பெரிய மதிக்கப்படக்கூடிய ஐஐடியோட இயக்குனர் என்ன சொல்லார் கோமியத்தை குடிக்கலான்றார் நான் குடிக்கிறேன்றார் இது எவ்வளோ மோசமான ஒரு முன்னுதாரணம் இன்னும் எவ்வளோ ஒரு சூடோ சயின்டிஸ்ட் பாருங்கள் என்ன சொல்லார் அமெரிக்காவில் ஆய்வு பண்ணிட்டாங்கன்றார் இது வந்து இதை மாதிரி ஒரு பொய் வேறு எதுவும் கிடையாது அமெரிக்காவில் என்ன ஆய்வு பண்ணியிருக்கிறான் இன் விட்ரோ ஸ்டடின்னு சொல்லுவாங்க அதாவது ஒரு மாட்டு கோமியத்தை ஒரு ஒரு லேபில் ஒரு குடுவையில் போட்டு சோதிக்கிற ஒரு ஒரு ஸ்டடி பண்ணியிருக்கிறான் அது மாட்டு கோமியம் மட்டும் இல்லை எந்த கோமியத்தை டெஸ்ட் பண்ணாலும் அதில் சில யூஸ்ஃபுல் பேக்டீரியா இருக்கும் பட் அதில் யூஸ்ஃபுல் பேக்டீரியா மட்டும் இல்லை நோய் எதிர்ப்பு பேக்டீரியா மட்டும் இல்லை பதினான்கு வகையான கொடிய பேக்டீரியா நச்சு பேக்டீரியா இருக்குன்னு இந்தியாவுடைய வெட்டினரி நிறுவனத்தின் உயர் நிறுவனம் சொல்லியிருக்கு இதை மறைச்சிட்றான் சரியா அது மட்டும் இல்லை ஒரு உண்மையான சயின்டிஃபிக் ஆய்வுன்னு சொன்னால் இன் விவோ ஸ்டடி இன் விட்ரோ ஸ்டடி இல்லை இன் விவோ ஸ்டடி இன் விவோ ஸ்டடினா என்ன மாட்டு கோமியத்தை ஒருத்தனை குடிக்க வச்சு அவனுடைய உடலில் என்ன மாற்றம் வருது அப்படிங்கிற ரிசர்ச் பண்ணணும் அப்படி ஒரு ரிசர்ச் இதுவரை நடக்கவே இல்லை இதுவரை பொய்கள் மட்டுமே திணிக்கப்படுது இவ்வளவு ஒரு மோசமான பொய்யை ஒரு ஐஐடி இயக்குனர் சொல்கிறாரு இந்த யூஜிசி திருத்தங்களை அலோ பண்ணால் என்ன ஆகும் எல்லா வீசியும் யார் வந்து உட்கார்வாங்க கோமிய குடிகாரம் தான் வந்து உட்காருவோம் என்ன தமிழ் இசைன்னு சொல்லி ஒரு கவர்னராக இருந்தவங்க அவங்க என்ன சொல்கிறாங்க வீட்டில் முன்னாடி கிராமங்களில் சாணி வச்சு முழுகுவாங்க அதை குடித்தா என்ன அவர் சொன்னது என்ன தப்புன்னு ஒரு டாக்டராக இருந்துட்டு இவ்வளோ ஒரு கேவலமான பதினாலு நச்சு பாக்டீரியா உள்ள ஒரு கோவியத்தை குடிக்கலான்னு சொல்கிறது எவ்வளோ கேவலமானது அவரை எதிர்த்து ஒரு சில டாக்டர்ஸ் கோல் போலீஸ் கம்ப்ளைண்ட்டே கொடுத்துருக்குறாங்க சேலத்தில் ஸோ ஒரு மிக மோசமான சாஃபர்னைசேஷன் காவி மயமாக்கல் நடக்கப்போகுது ஸோ ரெண்டு திருத்தங்கள் சொன்னேன் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திருத்தம் மாணவர்களுடைய பின்தங்கிய மாணவர்களுடைய கல்வியை பாதிக்கக்கூடிய திருத்தம் ரெண்டாவது திருத்தம் பேராசிரியர்கள் வைஸ் சான்சலர் சங்கிகளாக வந்து உட்காரக்கூடிய திருத்தம் இந்த ரெண்டு திருத்தமும் மிக கொடிய திருத்தங்கள் அதனால தான் நம்முடைய முதல்வர் மிக தெளிவாக எடுத்த உடனே ஒரு ஸ்ட்ராங்கான கண்டன அறிக்கை கொடுத்தாரு ட்வீட் பண்ணார் இந்திய அளவில் அது பிரபலமாச்சு அதோட நிறுத்தலை தமிழக சட்டப்பேரவையில் ஒரு தனி தீர்மானம் கொண்டு வந்து எல்லாரையும் பேச வைத்து ஒரு ம மிக முன் ஒரு முன்னணியில் நின்று களமாடி கொண்டிருக்கிறார் ஆனால் இளம் தலைமுறை இதை வேகமாக எடுத்துட்டு போகணும் கடுமையாக எடுத்துட்டு போகணும் நான் ஒப்பிட்டு சொல்வேன் எப்போ எப்படி வந்து ரெண்டாயிரத்தி சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் இந்திய எதிர்ப்பு போராட்டம் எவ்வளோ தீவிரமாக நடந்ததோ அவ்வளவு தீவிரமாக நடக்க வேண்டிய ஒரு விஷயம் இந்த ரெண்டு திருத்தங்கள் ஸோ இந்த ரெண்டு திருத்தங்களையும் திரும்ப பெற வேண்டும் என்று நம்முடைய முதல்வர் எடுத்த முன்முயற்சியின் காரணமாக அவரே ஒரு பல மாநில முதல்வர்களுக்கும் முதல்வர்களுக்கும் கடிதம் எழுதினார் அதை தொடர்ந்து கர்நாடக கர்நாடக முதல்வர் கேரள முதல்வர் தெலுங்கானா முதல்வர் வெஸ்ட் பெங்கால் முதல்வர் எல்லாருமே கண்டன குரல் எழுப்பியிருக்காங்க தமிழக சட்டப்பேரவை தொடர்ந்து கேரள சட்டப்பேரவையிலும் எதிர்ப்பு கண்டன தீர்மானம் இயற்றப்பட்டிருக்கு இது மட்டும் இல்லை பீகாரில் மோடியோட கூட்டணி ஆட்சி நடக்குது அந்த கூட்டணி கட்சி நிதிஷ்குமாரோட கட்சியோட செய்தி தொடர்பாளரே சொல்கிறாரு இது மோசமான திருத்தம் பின்வாங்க பின்வாங்க கூட்டணி கட்சியே சொல்லுது ஆனாலும் கூட இந்த விழிப்புணர்வு அகில இந்திய அளவில் பெரிய அளவில் கொண்டு செல்லப்பட வேண்டிய தேவை இருக்குது குறிப்பாக ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் தௌசண்ட்ஸ் ஆஃப் மெயில்ஸ் போகணும் ஏன்னா அவன் தான் கேட்குறான் பொதுமக்கள் கருத்து கேட்குறேன்னு சொல்லி மெயில் ஐடி கொடுத்துருக்குறான் அந்த மெயில் ஐடி உங்களுக்கு தரப்பட்டிருக்கு எல்லாரும் இன்றைக்கோ நாளைக்கோ அடுத்த மூன்று நான்கு தினங்களுக்குள்ளோ மெயில் அனுப்புங்க உங்கள் நண்பர்கள் எல்லோரையும் அனுப்புவீங்க இதற்கான விழிப்புணர்வை உருவாக்குறதுக்கு தான் இந்த கூட்டம் நான் சொன்னேன் ரெண்டு திருத்தங்கள் ரெண்டு அபாயங்கள் ஒரு அபாயம் தமிழ்நாட்டை ஒரு பஞ்சாயத்து லெவலுக்கு ஒரு அதிகாரமற்ற அமைப்பாக மாற்றுது அதாவது எல்லா பல்கலைக்கழகங்களும் அந்தந்த மாநிலங்கள் உருவாகக்கூடிய பல்கலை நம்முடைய இடம் நம்முடைய எல்லா யூனிவர்சிட்டிஸும் நம்முடைய இடம் நாம் தான் கட்டி நம்முடைய வரிப்பணத்தில் தான் பேராசிரியர்களுக்கு சம்பளம் முழுக்க முழுக்க நம்முடைய செலவு ஆனால் அது கண்ட்ரோல் வந்து விசி விசிஐ நிறுவ தீர்மானிக்கிற கண்ட்ரோல் கவர்னர் அதுலேயாவது ஓரளவு இதுவரை தமிழ்நாடு அரசுடைய கண்ட்ரோல் இருந்தது அது மொத்தமாக ரிமூவ் பண்ணுறது தான் இந்த திருத்தத்துடைய நோக்கம் இதை அனுமதிக்கவே கூடாது சங்கிகள் தான் விசிஸாக மாறிடுவாங்க இது ஒரு பெரிய டேஞ்சர் அது மட்டும் இல்லை சூடோ சைன்ஸ் நம்முடைய மாணவர்களுக்கு நூறாண்டு காலமாக திராவிட இயக்கம் பகுத்தறிவை ஊட்டி ஊட்டி வளர்த்துருக்கு பெரியாருடைய பெரிய ரோலே என்னென்னா பகுத்தறிவு சிந்தனை ஒரு சயின்டிஃபிக் டெம்பர் அதுக்காக எவ்வளோ பேசியிருக்காரு எத்தனை இடத்துக்கு அலைஞ்சிருக்கிறாரு அவருடைய ஒரே நோக்கம் மாணவர்கள் இளைய தலைமுறை சுயமாக சிந்திக்கணும் தன்னம்பிக்கையோடு இருக்கணும் சுயமரியாதையோட இருக்கணும் இதுதான் பெரியாருடைய போராட்டம் நூறாண்டு கால திராவிட இயக்கத்தின் போராட்டம் இதையெல்லாம் ஒழிச்சு கட்டி மீண்டும் சுயமரியாதையற்றவர்களாக மூடர்களாக அறிவியல் சிந்தனை அற்றவர்களாக மாற்றக்கூடிய ஒரு டேஞ்சர் இதில் இருக்குது அதனால தான் இரண்டு திருத்தங்களையும் திரும்பப் பெற வைக்க வேண்டும் திரும்பப் பெற வைப்பதற்கான போராட்டம் பெரிய அளவில் நடக்கணும் அதுக்கான விழிப்புணர்வை உருவாக்குவதற்காக நம்முடைய மாண்புமிகு உயர்கல்வி அமைச்சர் கேட்ட உடனே எஸ்ன்னு சொன்னாங்க கல்வி உயர்கல்வி அமைச்சர் ஆல்ரெடி சட்டப்பேரவையில் பேசியிருக்கிறாங்க தொடர்ந்து அறிக்கைகள் கொடுத்துட்டு வர்றாங்க உண்மையிலே இன்றைய தேவைக்கு ஒரு முன்களமாடக்கூடிய ஒரு ரோலை உயர்கல்வி அமைச்சர் செய்து கொண்டிருக்கிறாங்க அதே மாதிரி நம்முடைய திரு சிபிஎம்பி எழிலரசன் அவர்கள் ஒரு ரியலான ஒரு களப்பணியாளர் அதாவது மாணவர்கள் அரங்கிலும் சரி தொழிலாளர்கள் அரங்கிலும் சரி நேரடியாக களத்தில் நின்று நியாயம் நடக்கணும்னு நினைக்கக்கூடியவர் ஏன்னா இந்த யுஜிசி திருத்தங்களோட டேஞ்சர் பற்றி தெளிவாக புரிந்து கொண்டு அதற்கான இயக்கங்களை கட்டமைத்துக் கொண்டிருக்கிறார் ஏற்கனவே எங்களுக்கு தெரியும் நீட்டுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை தட்டி எழுப்புவதில் பெரிய பங்காற்றினார் அதே மாதிரி ஆளுநருடைய இந்தி திணிப்பு முயற்சிகளுக்கு ஒரு பெரிய போராட்டக் களத்தை அமைத்தவர் இந்த களத்துக்கும் தலைமை தாங்க பொருத்தமானவர் அவர் இங்கே வந்திருப்பது நமக்கெல்லாம் மிகப்பெரிய பெருமை அடுத்து திரு ஆளுர் ஷானவாஸ் அவர்கள் வர இருக்கிறார் விசிக சட்டமன்ற உறுப்பினர் தெளிவான கருத்துக்களை ஆணித்தரமாக எடுத்து சொல்லக்கூடியவர் யுஜிசி திருத்தங்கள் பற்றி அவருடைய கருத்தையும் கேட்க இருக்கிறோம் திரு கணேஷ்குமார் உண்மையிலே இதில் ஒரு நல்ல ஃபேக்டராக நான் நினைக்கிறது பாமக சார்பாக திரு கணேஷ்குமார் அவர்கள் வந்திருப்பது அதாவது இந்த யுஜிசி திருத்தங்களுடைய டேஞ்சர் பற்றி மருத்துவர் டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்கள் ஒரு அருமையான ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தார் அப்பவே நான் நினச்சேன் பாமக தரப்பில் வந்தது வந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்லி அவரிடம் கேட்டதும் ஒத்துக்கொண்டார் அது மட்டும் இல்லை நம்முடைய அமைச்சரவர்களும் திரு சிவிஎம்பி இளிலரசன் அவர்களும் இதை ஒரு நல்ல ட்ரெண்டுன்னு இந்த மாதிரி காமன் இஷ்யூஸில் அரசியல் தாண்டி அனைவரும் இணைந்து களமாட வேண்டும் என்ற கருத்து வந்தது அது மாதிரி இங்கு மதிக்கப்படத்தக்க கல்வியாளர் திரு குன்ராஜ் சார் அவர்கள் வந்திருக்கிறார் நீண்ட கால நண்பர் டாக்டர் கலாம் அவர்களின் வலதுகரமாக அறிவியல் ஆலோசகராக இந்தியா முழுவதும் உலகம் முழுவதும் சுற்றி வந்தவர் இன்றைக்கும் முற்போக்கு கருத்துக்கள் மாணவருடைய தன்னம்பிக்கை கருத்துக்கள் விதைப்பதில் டாக்டர் அப்துல் கலாமின் வாரிசாக தொடர்கிறார் அவருக்கும் நம்முடைய வாழ்த்துக்கள் வரவேற்புகள் அடுத்து திரு ஜெயபிரகாஷ் காந்தி அவர்கள் வந்துட்ருக்கிறாரு ஆக்சுவலாக மதுரையிலேருந்து வர்றதுக்கு அவருடைய ஃப்ளைட் கொஞ்சம் தாமதம் அநேகமாக ஒரு செவன் தேர்ட்டி போல் வந்துடுவார் அதே மாதிரி அவருவங்களுக்கு தெரியும் தமிழ்நாட்டின் நம்பர் ஒன் கேரியர் கவுன்சிலர் பல்வேறு லேட்டஸ்ட் டெக்னாலஜிஸ் அவற்றினுடைய தாக்கம் மாணவர்கள் எந்த கோர்ஸ் எடுத்தால் எது நல்லது எது பின்னாடி தாக்கு பின்னடைவை சந்திக்கும் அதெல்லாம் அருமையான போர்க்கறக்கூடிய கல்வியாளர் அவரும் யூஜிசி திருத்தங்களுக்கு எதிராக தெளிவான கூர்மையான கருத்துக்களை தெரிவித்து வருகிறார் அவருடைய அவருடைய வருகையை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம் திரு ஜென்ராம் மூத்த ஊடகவியலாளர் என எனது நீண்டகால நண்பர் முற்போக்கு கருத்துக்களை வைத்து ஊடகங்களில் களமாடி வருகிறார் அவரும் உங்களிடம் இது குறித்து உரையாட இருக்கிறார் திருமிகு கவிதா முரளிதரன் அனைவரும் அறிந்த ஒரு மூத்த ஊடகவியலாளர் சமூக சிந்தனை மிக்கவர் சமூக அக்கறை மிக்கவர் அவருடைய கருத்துக்களையும் கேட்க இருக்கிறோம் திரு அசிஃப் அவர் வந்து உங்களுக்கு தெரியும் ஒரு முக்கிய ஊடகவியலாளர் அது மட்டும் இல்லை அண்மையில் சென்னை பத்திரிகையாளர் மன்ற தேர்தலில் போட்டியிட்டு செயலாளராக தேர்வு பெற்றிருக்கிறார் அவருடைய கருத்துக்களும் முக்கியமானவை என்னுடைய வேண்டுகோளே இந்த பிரச்சினை மிக முக்கியமான பிரச்சனை இது எப்போ வந்து தமிழ்நாட்டின் பிரச்சனையாக மாறும்னா ஊடகங்கள்லாம் இதை பற்றி பேசுனாதான் அதனால தான் முக்கியமாக ஊடகவியலாளர் நிறைய பேர் அழைச்சிருக்கிறோம் அடுத்து திரு சிந்தன் அவர்கள் சிபிஎம் மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய மாநில குழு உறுப்பினர் ஒரு இளம் சமூக செயற்பாட்டாளர் அவருடைய வருகையும் நமக்கு முக்கியமானது திரு மதுர் சத்யா சமூக செயற்பாட்டாளர் இளம் மாணவர்களிடையே முற்போக்கு கருத்துக்களை விதைப்பதில் முன்னணி பாத்திரம் மாற்றி கொண்டிருக்கிறார் திரு இந்திரகுமார் தேரடி அனைவரும் அறிந்த ஒரு முற்போக்கு ஊடகவியலாளர் இன்றைக்கு சமூக ஊடகங்களை கலக்கி கொண்டிருக்கிறார் ஸோ இவருடைய கருத்துக்கள் எல்லாம் உள்வாங்கிக் கொள்ளுங்கள் இந்த இயக்கத்தை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துச் செல்வதில் அனைவரும் ஒரு உளப்பூர்வமான பங்காற்ற என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்